வணக்கம் திருவெம்பாவை பாடல் பதிமூன்று பைங்குவலை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்க குறுகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலங்கழுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் பூன்றிசைந்த பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய் விளக்கம் கரிய நிற குவளை மலர்கள் குளத்தின் நடுவிலே உள்ளன அருகில் சிவந்த நிறத்தில் தாமரை மலர்கள் முளைத்து கிடக்கின்றன நீர் காக்கைகள் நீரில் மிதக்கின்றன இந்த குளத்தில் தங்கள் அழுக்கை களைய மக்கள் வருகிறார்கள் அவர்கள் நமச்சிவாய என சொல்லி சப்தம் எழுப்புகிறார்கள் இந்த காரணங்களால் இந்த குளம் எங்கள் சிவனையும் பார்வதியையும் போல் தோற்றமளிக்கிறது தாமரை மலர்கள் நிறைந்த இந்த தெய்வீக குளத்தில் நம் சங்கு வளையல்கள் சலசலக்க கால் சிலம்புகள் கலகலவென ஒளி எழுப்ப மார்புகள் விம்ம பாய்ந்து நடுப்பகுதிக்கு சென்று நீராடுவோம் இவ்வாறு மாணிக்க வாசகர் திருவெம்பாவை பாடல் பதிமூன்றில் ஒரு குளத்தின் சிறப்பை கூறி அதில் நீராடுவோம் என்று அழைக்கும் விதமாக பாடலை இயற்றியுள்ளார்